உலகத்தின் ஒளியாய் வந்த என் இயேசுவே, எல்லா மனிதரிலும் பிரகாசிக்கும் மெய் ஒளி நீரே.
உலகத் தோற்றமுன் ஒளியாய் வழியாய் இருந்தவரே, வாழ்வும் நீரே, சத்தியம் ஜீவனுமானவர் இயேசுவே.
மகத்துவமுள்ள வல்லமை உம்மால் உண்டாகையில் எங்கள் இருதயங்களில் வாசம் செய்பவரே இயேசுவே, இயேசுவே, என்னோடு என்றும் வாழ்பவரே. இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்னவர் நீரே.
மகிமையின் பிரகாசமும் சர்வத்தையும் தாங்கும் ஏலோகிம் நீரே.
தேவசாயலாய் கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளியே.
இயேசுவின் முகப்பிரகாசத்தின் அறிவான ஒளியை உதிக்க செய்தீரே.
மகத்துவமுள்ள வல்லமை உம்மால் உண்டாகையில் எங்கள் இருதயங்களில் வாசம் செய்பவரே இயேசுவே, இயேசுவே, என்னோடு என்றும் வாழ்பவரே.
பாவத்திலேயும் கிரமமில்லா வாழ்வாலும் மரித்திருந்தேனே.
இவ்வுலக வழக்கத்திலும் கீழ்ப்படியாமையிலும் அந்தகாரமானேனே.
மனசும் மாம்சமும் விரும்பின வாழ்வில் நீசன் அமிழ்ந்திருந்தேனே.
உலகம் மயக்க சுபாவம் இழுக்க அறியாமையில் கெட்டிருந்தேனே.
மகத்துவமுள்ள வல்லமையும் உண்டாகையில் எங்கள் இருதயங்களில் வாசம் செய்பவரே இயேசுவே, இயேசுவே, என்னோடு என்றும் வாழ்பவரே. உலகத்தில் சுடராக உம் ஒளி வீசிட என்னை தருகின்றேன்.
வசனமாம் ஜீவனிலும் ஆவியில் அனலாக்க ஒப்புவித்தேன்.
கலப்படம் கரையில்லா வாழ்விற்காய் என்னை அர்ப்பணித்தேன்.
உமது சாட்சியாய் சத்தியம் பறைசாற்ற என்னை ஒப்புவித்தேன்.
பரிசுத்த யோவான் அடிகள் தான் எழுதிய சுவிசேஷ புத்தகத்தில் முதலாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் பதிமூன்று வரைக்கும் இயேசு கிறிஸ்து தேவன் நித்தியத்தில் இருந்தவராக காண்பித்துவிட்டு பதினாலாம் வசனத்தில் இருந்து இந்த தேவனே மாமிசத்தில் வெளிப்பட்டார் என்று எடுத்து எம்புகிறார். எபிரேயர் பத்து ஐந்தின் படி ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர் என வார்த்தை சொல்லுகிறபடி மரியாள் இந்த சரீரத்துக்கு தாய் மாத்திரமே, இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்திற்கு அல்லது கடவுளுக்கு தாய் அல்ல என்பதும், இயேசு நித்தியத்தில் இருந்தார், அவர் ஆரம்பமும் முடிவும் இல்லாதவரான தேவன், அவர் மாமிசத்தில் வெளிப்பட்டார்.
உலகத்தில் வருகின்ற எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்க பண்ணும் ஒளி இயேசு. இந்த வெளிச்சம் எல்லா மனிதருக்குள்ளும் இருப்பதால் கடவுள் ஒருவர் உண்டு என்கிற உணர்வு எல்லாருக்குள்ளும் உண்டு. அந்த வகையில் இந்த கடவுளை பல பக்தி வினயத்தாலும் பல தேவாலயங்களிலும் புனிதர்களிடத்திலும் விக்கிரகம் மனிதர் கைவேலையான சிலைகளிடத்திலும் தேடி இருபத்தி நாலு ஆண்டுகள் என் வாழ்க்கை அலுத்து போய்விட்டன. ஓர் நாள் இந்த வெளிச்சம் நான் தேடின மெய்த்தேவனாகிய இரட்சகர் இயேசுவிடத்தில் ஆவியானவர் மூலம் கரை சேர்த்தது. நான் பாவங்களை அறிக்கையிட்டு முழுகி எடுத்த ஞானஸ்நானத்தின் போது சிறப்பான வெளிச்சமாகிய இயேசு எனது இரட்சிப்பும் நித்திய ஜீவனும் ஆனார். மெய்த்தேவனாகிய யாவே கடவுளையும் பரலோகத்தை விட்டு மாமிசமாய் மனிதரை மீட்கும் பொருளாக வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். மனுக்குலமும் அனைத்து மதங்களுக்குள்ளும் கடவுளை மனிதர்கள் தேடி போய்க் கொண்டிருக்கும் போது இந்த இயேசு தன்னையும் விண்ணையும் விட்டு பூமிக்கு மனிதர்களை மீட்க தேடி வந்தார். உன்னையும் மீட்பர் இயேசு கிறிஸ்து தேடுகிறார். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென தெரிந்து கொள்ளுகிறார். கிறிஸ்து இயேசுவின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டாவதாக. ஆமென்.